ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டிலே நம்ம எப்படி மொய் கவர் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு A4 sheet colour paper, அப்புறமா ஒரு சிசர், அப்புறமா வந்து நம்ம ஒரு கம் வச்சுக்க போகிறோம். நான் இப்போ வந்து ஒரு கொஞ்சம் காணி இப்படி மடித்து வச்சுக்கோங்க. மடித்து அதை மாற்றி பக்கமாக எடுத்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் போதும். நம்ம ஒரு அளவுக்கு நம்ம கையளவு தான் நம்ம எடுத்து அந்த ரெண்டு பக்கத்துக்கு பார்த்தீங்களா, ரெண்டு பக்கத்துக்கும் சேர்த்து மொத்தமாக வைக்கிறதுனால வச்சு கிராஸ் பண்ணி நேராக வெட்டி விடலாம். லைட்டாக கிராஸ் பண்ணி நேராக வெட்டி விட்டுட்டிங்கன்னா இதாயிரும். அப்புறமா வந்து இந்த மொதல் பக்கத்தில் மேல் பக்கத்தில் வந்து இருக்கிற அந்த மடித்து வச்சுருக்கிறதுல வந்து ரெண்டு பக்கமும் சைடுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வெட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அதை கம் வச்சு ஒட்ட போகிறோம் அந்த இடத்த. ஏன்னா அப்போ தான் கவர் ஆகும். ரெண்டு கீழ் பக்கம் கவர் ஆகாமல் மட்டும் பத்தாது, ரெண்டு பக்கமும் கவர் ஆகணும். அதனால் இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்கமும் கம் வச்சு நம்ம ஒட்டிக்க போகிறோம். அப்போ தான் நம்ம மொய் கவர் கொஞ்சம் நீட்டாக நீங்கள் ஒட்டிக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஒட்டி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸியாக ஒரே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சு பார்த்தீங்களா. மொய் கவர் ரெடி ஆயிடுச்சு. மொய் கவர் ரெடி பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், பின் பக்கத்தில் வந்து நம்ம நேம் எழுத போகிறோம். நேம் எழுதிட்டு அதில் வந்து நம்ம சும்மா ஸ்கெட்ச் வச்சு கலர் ஹார்ட் ரெண்டு மூணு ஹார்ட் போட்டு அல்லது ரெண்டு மூணு ஒரு ஃப்ளவர் போட்டு வரைஞ்சி நம்ம அதை கொடுத்துக்கலாம். நம்ம இப்போ பைசா வச்சு பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸியாக சூப்பராக வீட்டில் ஒரே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம கடைக்கு போய் வாங்குறதுக்கு மறந்துடும். எப்பவும் நம்ம கடையில் போய் வாங்குறதுக்கு நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது. இப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Bye.
Thank you.
Thank you.